பொதுவாக மனித உடல ஆரோக்கியத்திற்கு கீரைகள் முக்கிய உணவாக இருக்கிறது. தினமும் ஒரு கீரை எடுத்துக்கொள்வது உடலின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது என்று மருத்துவர்கள் கூறி வருகிறார்கள். கீரைகள் நரம்புகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. மணத்தக்காளி, முருங்கை, பசலை, பொன்னாங்கண்ணி உள்ளிட்ட எந்த கீரையாக இருந்தாலும் அதில் நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்கிறது. இந்த கீரைகள் நரம்புகளை வலுப்படுத்தும் தன்மை கொண்டதால் தினசரி உணவில் ஏதாவது ஒரு வகையில் கீரைகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக மணத்தக்காளி கீரையை தேங்காய் பால், சிறுபருப்பு சேர்த்து குழம்பு மாதிரி செய்து உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். மணத்தக்காளி கீரை எப்படி செய்வது என்பதை பார்ப்போமா? தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு கால் கப், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஏழு, பூண்டு பத்து பல், பச்சை மிளகாய் ஐந்து, தக்காளி ஒன்று, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, மணத்தக்காளி கீரை மூன்று கைப்பிடி அளவு. செய்முறை: முதலில் பாசிப்பருப்பு மற்றும் கடலைப்பருப்பை ஒன்றாக சேர்த்து நன்றாக கழுவிவிட்டு அதில் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து இவை அனைத்து மூழ்கும் வரை தண்ணீர் சேர்த்து வேக வைக்கவும். பருப்பு தக்காளி கலவை நன்றாக வெந்தவுடன் அதை ஒரு வாணலில் மாற்றி கொதிக்க வைத்து அதில் மணத்தக்காளி கீரையை சேர்த்து வேக வைக்கவும். கீரை நன்றாக வெந்தவுடன் அதில் ஒரு மண்சட்டியில் கடைந்து எடுத்துக்கொள்ளவும். அடுத்து ஒரு வாணலில் எண்ணெய், தாளிப்பு வடகம், சின்ன வெங்காயம், வரமிளகாய் சேர்த்து தாளித்து கொட்டி கடைந்து எடுத்தால் சுவையான மணத்தக்காளி கீரை ரெடி.